வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தபால் ஊழியர்கள் நாளை முதல் பணிப்புறக்கணிப்பு. மன்னாரில் 14வது நாளாக தொடரும் போராட்டம். வங்காளி தலைமன்னார் கிராம மக்கள் பங்கேற்பு. கர்த்தால் தொடர்பில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஆதரவு மற்றும் எதிர்ப்புகள். போலீஸ் விசேட சுற்றிவளைப்பில் மேலும் பலர் கைது. நாட்டிலிருந்து 20% பொறியியலாளர்கள் வெளியேற்றம். வெள்ளம், அதிகாலை நிலநடுக்கம் கடந்த 24 மணித்தியாலங்களில் பலர் பலி.
தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியினர் நாளை முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர்.
நாளை மாலை 4 மணி முதல் குறித்த ஊழியர்கள் தமது சேவையிலிருந்து விலகி பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தபால் ஊழியர்களின் மேலதிக கொடுப்பனவு, நிர்வாக அலுவலகம் மற்றும் கணக்காய்வு அலுவலகங்களில் ஊழியர்களின் பணியை ஆரம்பிக்கும் நேரம் மற்றும் வெளியேறும் நேரம் என்பனவற்றை கைவிரல் அடையாள இயந்திரங்களில் பதிய வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தல் உள்ளிட்ட 19 கோரிக்கைகளை முன்வைத்து தபால் ஊழியர்கள் இவ்வாறு பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளனர். அதன்படி நாளை மாலை 4 மணிக்கு கொழும்பு மத்திய தபால் பரிமாற்றத்தின் ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பை ஆரம்பிக்க உள்ளனர். பின்னர் நாளை நள்ளிரவு 12 மணி முதல் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தபால் நிலையங்களில் உள்ள ஊழியர்கள் தொடர்ச்சியான பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட திட்டமிட்டுள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி அறிவித்துள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் 14வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
மன்னார் மக்கள் மற்றும் இளைஞர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்திற்கு இன்றைய தினம் ஆதரவு வழங்கும் வகையில் வங்காளி மற்றும் தலைமன்னார் கிராமம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் குறித்த போராட்டத்தில் இணைந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தலையில் கருப்பு பட்டி அணிந்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இன்றைய தினம் காலை முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகிறது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
பாதனிய அனுராதபுரம் வீதியில் மகள் கடவல பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் பலர் காயமடைந்துள்ளனர்.
இன்று காலை இவ்விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியுடன் கார் ஒன்று மோதியதில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காரில் பயணித்த பலர் காயமடைந்துள்ள நிலையில் கல்கமுவ வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
எதிர்வரும் 18ஆம் திகதி இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்ட ஹர்த்தால் தொடர்பில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஆதரவு மற்றும் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன.
வரும் 10ஆம் தேதி வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் முன்னெடுக்கப்படவுள்ள கதவடைப்பு போராட்டத்திற்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவினை வழங்க வேண்டும் என கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சண்முகம் ஜீவராசா கோரிக்கை விடுத்தார். இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு கோரிக்கை விடுத்தார்.
18ஆம் தேதி பூர்ண ஹர்த்தாலுக்கு எமது பூர்ண ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னவென்றால், முத்தையங்கட்டில் நடந்த சம்பவத்துக்கு உண்மையாகவே நீதி வேண்டும். இந்த நீதிகள் மறுக்கப்படுகிறது. நீதிகள் உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கிலே எத்தனையோ துயர சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதுவரைக்கும் நீதி இல்லை. இன்றைக்கு செம்மணியை பொறுத்தவரை கூடி செம்மணியிலே இராணுவ அதிகாரியால் தாக்கப்பட்ட இடத்தை காட்டியிருக்கிறார்கள், தாக்கப்பட்ட எத்தனை பேர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை கூடி இராணுவ இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு செயல்படும் நபர்கள் அதையும் பொய் என்றுதான் கூறுகிறார்கள். அதுபோல இந்த ஒரு இளம் சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு உயிரை கொள்வதற்கு யாருக்கும் தகுதி கிடையாது. ஆகவே இதை வன்மையாக கண்டிக்கிறோம். உண்மையாகவே 18ஆம் தேதி ஒரு பூர்ண ஹர்த்தாலை அவருக்கு மட்டுமில்லை, உண்மையாகவே வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னங்கள் தேவையில்லை. துயிலமில்லங்களை பொறுத்தவரையில் இராணுவ பிரசன்னம், ஒரு மக்களுடைய பொதுக்காணிகளிலே இராணுவ பிரசன்னம், சொந்த இன்றைக்கு கிளிநொச்சியை பார்க்க போனா ஒரு நூலக காணிக்கில் இராணுவ பிரசன்னம், அரசாங்க அதிபர் கட்டுறதுக்கு இராணுவ பிரசன்னம், டவுன்ல சந்திரன் பூங்காக்குல இராணுவ பிரசன்னம், இப்படியான பிரசன்னங்கள் எங்களுக்கு வேண்டாம் என்பதுதான் ஒரு கருத்து. 18ஆம் தேதி உண்மையாகவே எல்லா வர்த்தக நிலையங்களையும் பூட்டி சந்தைகளையும் பூட்டி உங்களுக்கு பூரண ஆதரவை தாருங்கள்.
இதேவேளை பூரணகர்த்தால் அனுஷ்டிக்க ஆதரவு தெரிவிக்குமாறு திருகோணமலை வெருகல் பிரதேச சபையின் தவிசாளர் கருணாநிதி கோரிக்கை விடுத்தார்.
எல்லோருக்கும் வணக்கம். வெருகலிருந்து வெருகல் பிரதேச தவிசாளர் நான். அதாவது எதிர்வருகின்ற 18ஆம் தேதி எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி வந்து வடகிழக்கு தழுவிய ஒரு கடையடைப்பு கருத்தால் தின நிர்வாக முடக்கல் ஒரு போராட்டத்தினை அறிவித்திருக்கின்றது. இதை வந்து நாங்கள் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திலே வெருகல் பிரதேசத்திலும் எங்களுடைய வர்த்தகர்கள், கடை உரிமையாளர்கள் எல்லோருடையும் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்வது, உங்களுடைய கடைகளை நீங்கள் அன்றைய தினம் எங்களுடைய தமிழ் இனத்தினுடைய தமிழினம் நசுக்கப்பட்டு கடந்த காலங்களில் பட்ட அட்டூழியங்கள், கஷ்டங்களை போன்று தற்பொழுது இந்த இலங்கை இராணுவம், இலங்கை பாதுகாப்பு படைகளால் வந்து தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அதற்கு நாங்கள் ஒரு வன்மையான எதிர்ப்பினை கொடுத்து ஐநா மன்றத்துக்கு இது தொடர்பான ஒரு அறிக்கையினை சமர்ப்பிப்பதற்காக இந்த கர்த்தால் தினத்தினை இலங்கை தமிழரசு கட்சி முன்னெடுத்திருக்கின்றது.
எதிர்வரும் திங்கட்கிழமை 18ஆம் தேதி. ஆகவே நாங்கள் இந்த திருகோணமலை மாவட்டத்தில் இந்த வெருகல் பிரதேசத்திலிருந்து இந்த ஹர்த்தால் தினத்தினை நடத்துவதற்கு எங்களுடைய வெருகலில் இருக்கின்ற அனைத்து கடை உரிமையாளர்கள், இளைஞர்கள், யுவதிகள் எல்லோரும் சேர்ந்து உங்களுடைய ஒத்துழைப்பினை தரும் பட்சத்தில் எங்களுக்கு இது பூரணமான ஒரு வெற்றியை தரும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நன்றி.
இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் 18ஆம் தேதி பூரணகர்த்தாளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதை அடுத்து திருகோணமலை நகரிலும் துண்டு பிரசுர விநியோகம் இன்று இடம்பெற்றது. இதனை இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை இளைஞர் அணி ஏற்பாடு செய்து துண்டு பிரசுரத்தை விநியோகித்தனர். வடக்கில் எங்கு பார்த்தாலும் ராணுவ முகாமை அவதானிக்கும் நிலையில் தென்னிலைமை வேறு விதமாக உள்ளது. எனவே அதிகப்படியான ராணுவ பிரசன்னத்தை குறைக்க வலியுறுத்தி எதிர்வரும் கர்த்தால் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவை வழங்குவதாக வவுனியா மாநகர சபை முதல்வர் சுகாண்டிபன் தெரிவித்தார். இது தொடர்பாக இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்,
வடகிழக்கு தழுவிய அந்த எங்களுடைய இந்த ஹர்த்தால் என்பது இதுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவினை தெரிவிக்கின்றோம். எந்த அடிப்படையில் என்று சொன்னால், நாங்கள் வடகிழக்கை எங்களுடைய மக்களுக்கு நன்றாக தெரியும், வடகிழக்கில் இராணுவத்தினுடைய பிரசன்னம் என்பது ஏனைய 7 மாகாணங்களையும் விட எங்கட மாகாணத்துல இராணுவத்தினுடைய பிரசன்னம் அதிகமாக இருக்கிறது. அது அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இராணுவ முகாம்களுக்கென ஒதுக்கப்பட்ட நிலப்பரப்பும் எங்களுடைய தாயக பூமிகள்ல அதிக அளவு ஒதுக்கப்பட்டிருக்கு. நான் ஒரு மாநகர முதல்வராக நான் கேட்டுக்கொள்வது என்னன்னு சொன்னா, எங்களுடைய மாநகர மக்கள்கிட்ட இந்த 2 மாகாணங்கள்லையும் இருக்கிற இராணுவத்தை ஏனைய 7 மாகாணங்களுக்கும் எடுத்து சமனாக பங்கிட்டு 9 மாகாணங்கள்லையும் இராணுவத்தினுடைய எண்ணிக்கை சம அளவில் பங்கிடப்படுறதோட 9 மாகாணங்கள்லையும் இராணுவத்துக்கென ஒதுக்கப்படுகின்ற, அதாவது முப்படைகளுக்கு ஒதுக்கப்படுகின்ற இந்த காணிகளுடைய அளவு சமனாக இருக்கணும். மேல் மாகாணத்துல இராணுவத்தினுடைய பிரசன்னம் இல்லை, இராணுவ முகாம்கள் இல்லை என்ற ஒரு அடிப்படையை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி என்றா, எங்கள்கிட்ட இருக்கிற பெர்சன்டேஜையும் அங்கே இருக்கிற பெர்சன்டேஜையும் பார்த்தா ஒத்து பார்க்கல 100% என்றா மேல் மாகாணத்துல 10% கூட இல்லை. கிழக்கு மாகாணத்திலிருந்தும் வட மாகாணத்திலிருந்து வேறு மாகாணத்தை கொண்டு போய்க்கல அங்கேயும் நாங்கள் காணணும். உங்களுக்கு தெரியுமோ தெரியா, நீங்கள் வேற மாகாணங்களுக்கு பயணம் செய்திருந்தா நீங்க அங்க போய்க்கல இராணுவ முகாம்களை காணவே மாட்டீங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மட்டும் ஒரு கேம்ப் ஒன்று இருக்கு. ஆனா இங்க போற இடமெல்லாம் முகாமத்தான் இருக்கு. இராணுவ பிரசன்னத்தை குறைக்கணும்ன்றதுக்காக வேண்டியும், இராணுவம் ஆக்கிரமித்திருக்கிற நிலங்களை விடுவிக்கணும்ன்றதுக்காக வேண்டியும் நாங்கள் இந்த நான் மாநகர முதல்வர் என்ற வகையில இந்த ஹர்த்தாலுக்கான ஆதரவை நான் வழங்கிக் கொள்ள.
இதேவேளை ஹர்த்தால் தொடர்பில் வவுனியா வர்த்தகர் சங்கம் எடுத்த தீர்மானத்தில் எவ்வித மாற்றமும் வராது என வவுனியா வர்த்தகர் சங்கத்தின் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
வவுனியா வர்த்தக சங்கம் கர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவிக்காது எனவும் கடைகள் வழமை போன்று திறக்கும் என நேற்றைய தினம் வர்த்தகர் சங்க நிர்வாக கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் சிலர் வர்த்தக சங்கம் மீளவும் ஆராய்ந்து முடிவை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டு வரும் நிலையில் வர்த்தகர் சங்கத்தின் தலைவரிடம் கேட்டபோது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். வர்த்தகர் சங்க நிர்வாக சபை கூடி ஒரு முடிவினை எடுத்து அறிவித்துள்ளது. அதில் எந்தவித மாற்றத்திற்கும் இனி இடம் இருக்காது. கர்த்தாலுக்கு நாம் ஆதரவு தெரிவிக்கப் போவதில்லை. இது வர்த்தகர்களுடைய கருத்துக்களின் பிரகாரம் எடுக்கப்பட்ட முடிவாக காணப்படுகின்றது. ஆகவே எவர் எவ்வாறான கருத்துக்களை பரிமாறினாலும் எமது தீர்மானத்தில் எந்த மாற்றமும் ஏற்பட போவதில்லை. நாம் ஆராய்ந்து இந்த தீர்மானங்கள் எடுத்து வெளியிட்டுள்ளோம் எனவும் தெரிவித்தார்.
நாடளாவிய ரீதியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட தேடுதல் நடவடிக்கையில் கடந்த 24 மணி நேரத்தில் 689 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர்.
குற்றங்களுடன் நேரடியாக தொடர்புடைய 24 பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த 242 பேரும் அவர்களில் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தவிர பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த 158 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் மது அருந்தி வாகனம் செலுத்திய 100 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய 27 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பில் 3635 நபர்களுக்கு எதிராக போலீசார் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீன் பிடிக்க குட்டைகளை இறைத்த போது வெடிக்காத நிலையில் புதிய கைக்குண்டு ஒன்றினை கண்டுபிடித்துள்ளனர்.
சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு மல்வத்தி பகுதியில் உள்ள அம்பாறை கல்முனை பிரதான வீதிக்கு அருகிலுள்ள குட்டி ஒன்றில் இன்று இந்த குண்டு மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட கைக்குண்டை செயலிழக்க செய்ய விசேட அதிரடிப்படை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த குண்டை கண்டுபிடித்தவர்கள் 119 என்னும் போலீஸ் அவசர பிரிவுக்கு தகவல் வழங்கியதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சம்மாந்துறை போலீசார் கைக்குண்டை பார்வையிட்டதுடன் குண்டு செயலிழக்கும் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் குற்றவியல் தடவியல் போலீசார் வரவழைக்கப்பட்டு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கடந்த சில ஆண்டுகளாக இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்களில் சுமார் 20 வீதமானோர் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாக அந்த சபை தெரிவித்துள்ளது.
அதன்படி கடந்த 3 ஆண்டுகளில் இலங்கை மின்சார சபையின் 226 பொறியியலாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அதன் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் அயர்லாந்து உள்ளிட்ட நாடுகளின் தொழில் வாய்ப்புகளுக்காக அவர்கள் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். புள்ளி விவரங்களின்படி இவ்வாறு நாட்டை விட்டு வெளியேறியவர்களின் எண்ணிக்கையானது இலங்கை மின்சார சபையின் மொத்த பொறியியலாளர்களில் 20% அவர்களில் 85% மின்சார பொறியியலாளர்கள் ஆவார். அத்துடன் 8% இயந்திர பொறியியலாளர்கள் என்றும் 7% சிவில் பொறியியலாளர்கள் என்றும் கூறப்படுகிறது. இதேவேளை மின்சார பாவனையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க கூறுகையில், உள்ளக பொறியியலாளர்கள் ஏற்கனவே உள்ள நிலையில் 60 புதிய பொறியியலாளர்களை நியமிக்க இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த புதிய ஆட்சேர்ப்பானது ஆட்சேர்ப்பு நடைமுறையை மீறும் செயலாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உலக முயற்சியாளர் தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் இன்று விழிப்புணர்வு பேரணி ஒன்று நடைபெற்றது.
வவுனியா பல்கலைக்கழகத்தின் முயற்சியாண்மை கற்கைகள் பிரிவின் மாணவர்களின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வு இலங்கையின் முயற்சியாளர்களின் பொருளாதார மேம்பாடு இலங்கைக்கு முக்கியமான ஒரு விடயமாக கருத்தில் கொண்டு முன்னெடுக்கப்பட்டது. உலக முயற்சியாளர் தினத்தை அனுஷ்டிக்கும் முகமாகவும் எதிர்வரும் 25 மற்றும் 26 தேதிகளில் வவுனியா பல்கலைக்கழகத்தில் புத்தாக்கம், வர்த்தக கண்காட்சி மற்றும் வர்த்தக செயற்பாடுகள் தொடர்பான கருத்தரங்குகளும் இடம்பெறவுள்ள நிலையிலேயே இந்த விழிப்புணர்வு ஊர்வலம் இடம்பெற்றுள்ளது. வவுனியா பல்கலைக்கழகத்தின் பூங்கா வீதியில் உள்ள வெளிவாரிகள் கற்கைகள் பிரிவிலிருந்து ஆரம்பமான ஊர்வலம் வவுனியா நகர் வழியாக சென்று மீண்டும் வெளிவாரி கற்கைகள் பீடத்தை வந்தடைந்திருந்தது.
பொருளாதார அபிவிருத்திக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்பவர்கள் பல பிரச்சனைகள் மத்தியிலும் தங்களது ரிஸ்க், அதாவது பிரச்சனைகளை எதிர்கொண்டு அவற்றை வெற்றி கொண்டு செய்பவர்கள். அவர்களை மேலும் முயற்சிக்கும் வகையில், மேலும் மேலோங்க வைக்கும் வகையில் இந்த வவுனியா பல்கலைக்கழகம் வியாபார கற்கை நெறிகளை உருவாக்கி அவர்களுக்கு படிப்பித்துக் கொண்டிருக்கின்றது.
வடக்கு பாகிஸ்தானில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவுகள் மற்றும் திடீர் வெள்ளப்பெருக்குகளால் கடந்த 24 மணி நேரத்தில் 243 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதில் நேற்று மாத்திரம் வடமேற்கு புனர் மாவட்டத்தில் 157 பேர் உயிரிழந்துள்ளனர். பெருமளவான மக்கள் இன்னும் காணவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் பாகிஸ்தானிய தகவல்கள் கூறுகின்றன. நேற்று நண்பகல் வரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து 78 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் பின்னர் இடிந்து விழுந்த வீடுகள் மற்றும் வெள்ளத்தில் மூழ்கிய கிராமங்களின் இடிபாடுகளிலிருந்து மேலும் 79 பேர் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கடற்கரை பகுதியில் 4.9 மேக்னிடியூட் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஐரோப்பிய மத்திய தரைக்கடலில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நில அதிர்வு ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையத்தின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நில அதிர்வு தென்கிழக்கு குயின்ஸ்லாந்திலிருந்து பிரிஸ்பேன் மற்றும் சன்சைன் கடற்கரையிலிருந்து கோல்ட் கடற்கரை வரை உணரப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் வீடுகளிலிருந்து வெளியேறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை அமெரிக்க பசிபிக் பெருங்கடலில் பாரிய அளவிலான சுனாமி பேரலை ஏற்பட வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த 50 ஆண்டுகளுக்குள் 8 மெக்னிடியூட் அல்லது அதற்கு அதிகளவிலான நில அதிர்வுகள் ஏற்பட 15% வாய்ப்புள்ளதாக விஞ்ஞானிகள் எச்சரிப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுமார் 1000 அடி வரை உயர்வான சுனாமி பேரலை அலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலைமைகள் பாரிய அழிவை ஏற்படுத்தும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.